பாத்திமா உடன் பிறப்பு அவர்களே, தங்களிடம் ஒரு கருத்து கேட்கிறேன். அயலகத்து பணி வரமா சிக்கலா? அயலகத்து பணி வரமா சிக்கலா? என்னை பொறுத்தவரை சிக்கலான வரம். தங்களின் பார்வையில் கண்ணோட்டத்தில் இருந்து கருத்து அறிந்து கொள்ள நினைக்கிறேன். அயல் நாடுனா வெளிநாடு தானே பற்றி பேசுகிறீங்க? நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. நம்ம நல்லதை நினச்சிட்டு போனோம்னா நல்லது நடக்கும். கெட்ட பார்வையில் போனோம்னா கெட்டது தான் நடக்கும். பாய்ப்பா ஆல் ஃப்ரெண்ட்ஸ், குட் நைட் அப்படிங்கிறாங்க நம்ம மாயா சிஸ்டர். அரவிந்த் சகோதரர் வணக்கம் சொல்கிறாங்க நம்ம மகேந்திரனா. மாயா எக்கோ பாய் சொல்கிறா நம்ம ரோலெக்ஸு. ஃபாத்திமா உடன்பிறப்பு அவர்களே, தங்கள் பாடல் சிறப்பு, thank you Anna. Good night Maya sis அப்படிங்கிறாங்க நம்ம எஸ்பிஎஸ் தலை. சிங்கப்பூர் எக்கோ பாய் சொல்கிறா நம்ம ரோலெக்ஸ். ஓகே பாய். எஸ்பிஎஸ் அண்ணா பாய் சொல்கிறாங்க. பாய் டு ஆல் அப்படின்ட்டு பாய் சொல்கிறான் நம்ம ரோலெக்ஸ். கடிகாரம் சகோதரர் வணக்கம், நேரம் கிடைக்கும் போது வீட்டில் எட்டி பார்த்து வாருங்க. ஆமாம், திரும்ப ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டு திரும்பவும் வரப்போகிறான் ரோலெக்ஸு. ஒருவேளை பேய் வந்துருச்சோ கனவுல. பாதை முடிந்த பிறகும் இந்த உலகில் பயணம் முடிவதில்லையே, காற்றில் பறந்த பறவை மறை. ஐயோ தெரியலையே. நல்ல சாங்ஸில் மகேந்திரன் அண்ணா ஒரு சாங் சொல்லுங்கள், உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ். 90 சாங்ஸாக சொல்லுங்கண்ணா. பாத்திமா உடன் பிறப்பவர்களே, அதை சொல்லவில்லை, நம்மை போன்ற நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த மக்களுக்கு வரமா சிக்கலா என்று கேட்டேன். நல்ல வகையில் தான் கேட்டேன். ஆமாம், எனக்கு அது புரியுது. குடும்பத்தை விட்டுட்டு போகிறது எப்படி சொல்கிறது, நீங்கள் சொன்ன மாதிரி தான் வரமான சிக்கல் தான். நாகராஜன் தங்கவேல் ப்ரோ வாங்க, ஹாய் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா ப்ரோ? உன்னால் முடியும் தம்பி பாடல். அதே தான் உடன்பிறப்பி. ஆமாம், 2 லைன் பாடுறேன், அது எனக்கு அதிகமாக தெரியாதுண்ணா. நீங்கள் சாப்பிட்ட ப்ரோ நேம் என்ன சாப்பிட்டீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க? ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க லைவுக்கு, லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
உன்னால் முடியும் தம்பி தம்பி, உன்னால் இருக்கும் நம்பி நம்பி. அப்புறம் தெரியாது. இந்த பாட்டு நான் கேட்டிருக்கேன். கமல் பாட்டு தான் எனக்கு தெரியும். பட் அதிகமாக நான் கேட்டதில்லை. சாரி அண்ணா, சாரி சாரி மைந்தன் அண்ணா, எனக்கு அதிகமாக தெரியாது லிரிக்ஸ். இது வேறு சாங்ஸ் ஏதாவது சொல்லுங்கள். என் தங்கையின் வளைகாப்பு நிகழ்வுக்கு கூட வர இயலாத நிலை. மருமகள் பிறந்து 2 ஆண்டுகள் கழித்து தான் வர முடிந்தது. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நான் ஒரு வருஷமாக வீட்டில் இருந்தேன். அப்போனா என் பொண்ணு வந்துட்டு பெரிய பொண்ணு ஆகலை. ஸோ நான் வெளிநாட்டுக்கு போய் சிங்கப்பூருக்கு போய் 2 நாளில் என் பொண்ணு வெளிநாட்டுக்கு பெரிய பொண்ணு ஆயிடுச்சு. ஸோ இது என்ன சொல்ல போகிறீங்க? இது எனக்கு வரமா இல்லை சிக்கலா? வெளிநாட்டு வாழ்க்கைனா இப்படி தான், எதுலேயுமே நம்ம கலந்துக்க முடியாது. உங்கள் முயற்சிக்கு வணங்குகிறேன், போற்றுகிறேன் உடன்பிறப்பு அவர்களே. சாரி அண்ணா, வேறு ஏதாவது பாட்டுது சொல்லுங்கள்.